அப்பாவுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா நீங்க அந்த நாள்ல?
சாகணும்னு முடிவு பண்ணிட்டா தூக்கு மாட்டி செத்தானா, தூக்கு மாத்திரை சாப்பிட்டு செத்தானா?
வீட்டுல யாரு ரொம்ப கோவப்படுவாங்க?
இதெல்லாம் வீட்டுல பொம்பளை தான் போகும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது.
வணக்கம் அம்மா அப்பா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி யாழ்ப்பாணத்துல இருந்து கிளிநொச்சிக்கு வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
நாகராஜன் நாகேஸ்வரி.
நாகராஜா நாகேஸ்வரி.
நாகேஸ்வரி.
என்ன பேர்லயே பொருத்தம் இருக்கு போல இருக்கு என்ன? சரி, ஓகே. நாகராஜா அண்ட் நாகேஸ்வரி அம்மாவும் அப்பாவும் இன்றைக்கு உங்களோட வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்றீங்கன்னு சொல்லி யாரோ ஒரு அக்கல் அன்பா எங்கள் மூலமா சில கிஃப்ட்ஸும் கேக்கும் அனுப்பி விட்டுருக்காங்க. திருமண நாள் வாழ்த்துக்கள் இருவருக்கும். சரி, எத்தனையாவது திருமண நாள் இது உங்களுக்கு? 45. அப்ப ஒரு மறக்க முடியாத நாளா இருக்கு வேணா உங்களுக்கு. சரி, 45வது திருமண நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான திருமண நாளா அமையணும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான நினைவை இந்த ஒரு நாள்ல ஏற்படுத்தி தரணும்னு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். அழகா ஒரு நேச்சுரல் ஃப்ளவர் பொக்கே அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த பூக்கள்ல இருக்கிற கலர்ஸ் மாதிரி உங்களோட லைஃப் ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கணும் என்று சொல்லி அன்பான வாழ்த்துக்களோட இந்த ஃப்ளவர் பொக்கே அனுப்பியிருக்காங்க. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா நீங்க அந்த நாள்ல?
அரேஞ்ச்.
Arrange marriage. ஆனா அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கப்பிள்ஸா இருக்கிறீங்க போல ரெண்டு பேரும் என்ன?
பொம்பளை தான்.
சரி, வந்தோடனே ஏன் அழுக?
ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர். நான் எதுவும் கிஃப்ட் வந்ததால அழுறீங்களோ திடீரென்று அப்படி என்று யோசிச்சிட்டேன். அப்படியா?
அப்படியே 45 வருஷத்துக்கு அப்புறம் என்னன்னு ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர். சரி, 45 வருட கால காதல் வாழ்க்கை என்று சொல்லலாம் உங்களை. அப்ப இப்படி ஒரு 45 வருட கால திருமண பந்தம் என்றக்குள்ள ஒரு ஸ்பெஷலா தானே இருக்கும். 45 வருஷம் ஒண்டா சேர்ந்து எவ்வளவோ சந்தோஷம் எவ்வளவோ துக்கம் இருந்தாலும் இணைஞ்சு வாழ்ந்திருக்கீங்க இந்த 45 வருஷமும். அப்ப அதை ஒரு ஃபங்க்ஷனா செலிப்ரேட் பண்ணத்தான் வேணும் நம்ம. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஜெர்மனி.
ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கீங்க. சரி, அப்ப ஜெர்மன்ல இருந்து வந்து உங்களோட வெட்டிங் அனிவர்சரி நடக்குதுன்றபடியா இப்படி இது ஒரு ஸ்பெஷலாவே உங்களோட லைஃப்ல இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த நாள்ல இப்படி அனுப்பி விட்டுருக்காங்க. எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க?
நாங்கள் இப்போ 3 வருஷம் கழிச்சு நான் வந்தோம்.
ஓகே, 4 வருஷம்.
4 வருஷம்.
கிட்டத்தட்ட 3-4 வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க ஸ்ரீலங்காக்கு. எப்படி போகுது ஸ்ரீலங்கால இருக்கிற டேஸ் எல்லாம்? நல்லா போகுது. அம்மா கதைக்க மாட்டீங்களோ? கோமா இருக்கீங்களோ? இல்ல அப்பாதான் கதைக்கிற. அம்மாட்ட கேள்வியை கேட்போம் என்னப்பா? சரி, ஓகே. அம்மாக்காகவும் அப்பாக்காகவும் யார் இந்த கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை,
நான் அம்மாட்ட தான் கேள்வி கேட்டேன்னா. அம்மா யார் அனுப்பியிருப்பாங்க?
இல்லையா?
பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்க. எங்க இருக்காங்க உங்களோட பிள்ளைகள்?
ஜெர்மனி, சுவிஸில்
ஜெர்மன்ல இருக்காங்க, சுவிஸ்ல இருக்காங்க. எத்தனை பிள்ளைகள் அப்ப உங்களுக்கு?
3 பேர்.
3 பேர் இருக்காங்க. என்ன பேர் அவங்களுக்கு?
ரஜினி, சுதாகர், தீபன், நிலா, நிலானி, கஜன். மருமக்களும் பிள்ளைகளும்.
பிள்ளைகள பேரோட சேர்த்து மருமகள்ற பேரையும் சேர்த்து சொல்லிட்டீங்க. எல்லாரும் சேர்ந்துதான் அனுப்பியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுது. ஆனா பிள்ளைகள் அனுப்பலையே இந்த கிஃப்ட. சரி, அதை தாண்டி வேற ஒரு ஆக்கள்கிட்ட அனுப்பியிருக்காங்க. அதுக்கு முதல்ல என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போமே என்ன. சரி, இந்த நாளை செலிப்ரேட் பண்ற விதமா கேக்கும் அனுப்பி விட்டுருக்காங்க கட் பண்ண சொல்லி. அழகா பிங்க் கலர்ல பூவெல்லாம் போட்டு அழகாவே அனுப்பி விட்டுருக்காங்க. ஓகே, அப்ப செலிப்ரேஷன் ஒண்ணுமே இல்ல 45வது அனிவர்சரி.
சீக்கிரட்டா செய்யணும் நாங்கள் நினைக்கிறோம்.
ஃபேமிலியா சேர்ந்து உங்களுக்கு சொல்லாம இப்படி சீக்கிரட்டா ஒரு செலிப்ரேஷன் நடத்துறாங்க. அப்படியா? ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷனாவே போகுது.
எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு சந்தோஷமா கொண்டாடுறாங்க.
அதான் இவ்வளவு பேர் இருக்காங்க, வீட்டை சுத்தி ஆக்களா இருக்குது. டின்னர் பார்ட்டியா போயிட்டது போல இருக்கு. அப்படியா?
எதிர்பாராத
எதிர்பாராத டின்னர் பார்ட்டியா போயிட்டது. திருமணத்துல நீங்க மாலை மாத்திருப்பீங்க என்ன, அதுக்கு பிறகு அந்த மாலை மாத்துறதுக்கான சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இன்றைக்கு இந்த 45வது அனிவர்சரியில நீங்க மறுபடியும் மாலை மாத்த போறீங்க. மாலை மாத்துவோம் என்ன? உங்களோட ஜெனரேஷன்ல இருந்தாக்கள் உங்களோட வெட்டிங்க பாத்திருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற நியூ ஜெனரேஷன் உங்களோட வெட்டிங்க பாத்திருக்க மாட்டாங்க தானே. அதை இப்ப திருப்ப ரீக்ரியேட் பண்ற மாதிரி தான் இந்த மாலை மாத்துற சடங்கு நடக்க போகுது. அப்ப மாறி மாறி மாலையை மாத்திக்கொள்ளுங்க.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
ஹாப்பியா? அப்ப சந்தோஷம். அம்மாக்கு சந்தோஷமா? ஆனா சந்தோஷம் இல்லாத மாதிரியே இருக்கு. ஆனா அப்பா விட அம்மா தானே வடிவா கதைப்பா என்ன?
ரொம்ப கதைப்பாங்க, கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது எனக்கு
சைலண்டான கேரக்டர் இல்ல வீட்டை.
கூட டெலிஃபோன் ஆன் சொல்லிட்டு, கூட டெலிஃபோன் ஆன் சொல்லிட்டு அவங்க
இப்படி ஒரு கிஃப்ட் வந்ததால நான் நினைக்கிறேன் வார்த்தையே வருது இல்ல கதைக்கிறதுக்கு. அப்படியா? அப்ப வெட்டிங்ல நடந்தது எல்லாம் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இப்ப இருக்குது, ஞாபகம் இருக்கு. இந்த 45 வருஷ கால உங்களோட திருமண வாழ்க்கையை வச்சு ஒரு இப்பத்திய ஜெனரேஷனுக்கு என்ன சொல்லுவீங்க?
உங்களை மாதிரி 45 வருஷம் தொடர்ந்து வாழ வேண்டும், தொடர்ந்து வாழ வேண்டும். அதான் புது ஜெனரேஷனுக்கு அதான் கற்றுக்கிறேன்.
சரி, இப்பத்திய ஜெனரேஷன் எல்லாரும் லாங் லைஃபா கண்டினியூவா திருமண பந்தத்துல ஜாயிண்ட் ஆகி வாழணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. வீட்டுல யாரு ரொம்ப கோவப்படுவாங்க?
இதெல்லாம் வீட்டில் பொம்பளை தான் போகும். நீங்க கேள்விப்பட்டீங்க, ஆம்பளை கோபப்படுற
பொம்பளைகள் தான் கோவப்படுவாங்க. அப்ப ஆம்பளையே சைலண்டாவே போயிருவாங்க. அப்ப நீங்க அத நான் சொன்னேன்னா நீங்க சைலண்டான கேரக்டர். அப்ப அம்மா தான் கோவப்படுவான்னு இன்டைரக்டா சொல்றீங்க நீங்க.
கூடுதலா என்ன பண்ற?
இவ்வளவு நாள் நீங்க நிறையவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சு கொண்டிருப்பீங்க ஒருவர் ஒருவர், என்ன நிறையவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சு கொண்டிருப்பீங்க. அப்ப அத ஒரு டெஸ்ட் பண்ற விதமா ஒரு 3 கேள்வியே மாறி மாறி கேட்போம். சரி, அம்மாட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அம்மா தான் கதைக்காம இருக்கிறா. அப்பாவுக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்?
சோறு.
சோறு. என்ன கறி?
கறி பிரச்சனை இல்லை.
என்ன நாடு. ஆனா சோறு தான் அப்பாவோட ஃபேவரட். அப்ப அப்படியா அம்மா சரியா சொல்லிட்டாங்களா?
சோறு ஆக்காட்டி பெரிய பிரச்சனை.
சரி, அப்பாட்ட கேட்போம். சரி அப்பா, அம்மாக்கு என்ன கலர் ரொம்ப பிடிக்கும்?
இதுக்கு என்ன காரணம் இல்லை, என்ன வேண்டியது போட்டு
சமாளிக்கிறதுக்காக சொல்றீங்களா? இல்ல உண்மைதான். சரி, அம்மாக்கு எல்லா கலருமே பிடிக்கும். அப்படியா அம்மா? எல்லா கலரும் பிடிக்குமா? இல்ல உங்களுக்கு குறிப்பா விருப்பமான கலர் ஏதாவது இருக்கா?
பச்சை பச்சை
பச்சை கலர். சரி அப்பா சொல்ல தவறிட்டீங்க. அம்மாவுக்கு பச்சை கலர் விருப்பமா? இனி தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க.
இதெல்லாம் கோயில்களுக்கு பத்து சாரி இருக்கிறவ திருப்பி தான் எனக்கு தெரியாது.
உடுக்கிற சரி, கூடுதலா அம்மா பச்சை சாரி தான் உடுக்குற கோயிலுக்கு. அப்ப அதுதான் அவட ஃபேவரட் கலரா இருந்திருக்கு என்ன? சரி, அப்ப ரெண்டு கல்லில பாதி பாதி என்று சொல்லுவோம் என்ன? சரி, ஓகே. ரெண்டு பேருமே புரிஞ்சு வச்சுக்கொண்டுதான் இருக்கிறீங்க. அம்மா யாரு இதை அனுப்பியிருப்பாங்க?
பிள்ளை
பிள்ளைகள் தான், வேற யாரும் இல்ல அனுப்புற அளவுக்கு.
சகோதரங்களும் மறிக்கணும். ஆனால் பிள்ளைகளாம் இருக்கு.
சகோதரங்களும் இருக்காங்க, ஆனா பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்க. பிள்ளைகள் மறந்துட்டாங்களோ ஒருவேளை, எடுத்து விஷ் பண்ணிட்டாங்க. அப்ப விஷ் பண்ணிட்டாங்க, ஆனா அவங்க அனுப்பலையே இத.
அனுப்பியிருக்கு.
இங்கேயே இவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
இருக்கணும். ஆனா பிள்ளைகள் இந்த கதைச்சது, ஆனா இப்படி ஒன்றும் சொல்ல இல்லை.
ஓகே, கதைச்சவங்க. ஆனா சர்ப்ரைஸ் இப்படி அனுப்புற மாதிரி எதுவுமே கதைக்கல. அப்ப அவங்க அனுப்பல, வேற யாரோ தான் அனுப்பியிருக்காங்க. சரி, இப்ப இந்த 45வது திருமண நாள்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா? சந்தோஷம். அதோட சேர்த்து இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். நல்ல ஒரு நாள்ல விநாயகர் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அதுவும் தட்டுல சாரி ஷர்ட் அண்ட் வச்சு அதோட சேர்த்து காசும் வச்சு அனுப்பியிருக்காங்க. நல்ல நல்ல விநாயகரும் சேர்த்து வந்திருக்கிறார். ஒரு தாம்பல தட்டு மாதிரியே வந்திருக்கு உங்களுக்கு கிஃப்ட். சரி, பிடிச்சிருக்கா இந்த கிஃப்ட்? பிடிச்சிருக்கு.
நல்லா நல்லா பிடிக்குது.
சரி,
என்னடா இது அம்மனே இந்த ராகம்
எப்ப பயணம்?
இது 4 கிழமை போயிடுவா.
I know. நீங்க நிப்பீங்க, பிரிஞ்சு பிரிஞ்சுதான் போக போறீங்க.
இங்க வந்தனா
சந்தோஷமா இருக்கணும் இந்த நாள்ல நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சொல்லிதான் உங்களுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட, அதுவும் இந்த லேட் நைட் என்ன நாளை முடிச்சு வைக்கிற வேலையில இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட அனுப்பி இருக்காங்க. நாங்க இரவு நேரத்துல வந்தபடியா உங்களுக்கான டின்னரையும் நாங்களே கொண்டு வந்துட்டோம். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து அதோட உங்களோட உறவினர்கள் எல்லாருக்குமே சேர்த்து இந்த டின்னரை வந்து அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அம்மா அப்பாட இந்த 45வது வெட்டிங் அனிவர்சரியில உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நினைவையும் மறக்க முடியாத தருணங்களையும் ஏற்படுத்தி தரணும்னு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட உங்களோட பிள்ளைகள் சுவிஸ்ல இருந்து நிலானி, ஜெர்மனில இருந்து ரஜினி, தீபன், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக அன்பு பரிசா இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஒரு அழகான நினைவை ஏற்படுத்தி தரதுக்காக இந்த கிஃப்ட் எல்லாத்தையுமே அனுப்பி விட்டுருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா இப்படி அனுப்புவாங்க, இப்படி ஒரு கிஃப்ட்னு சொல்லி?
அதான் அதான்
விளங்க இல்ல.
அதான் அழகு அழகு எனக்கு அழகு
அதாலதான் அழுதுட்டா என்ன அம்மா? சரி, அதாலதான் அம்மா கதைக்கவும் இல்ல. நாங்க கிஃப்டா கொண்டு வந்ததுக்கு அம்மாவை கதைக்க வைக்கிறதா எனக்கு கஷ்டமா போயிட்டுது.
எதிர்பார்க்கல.
அதான் எதிர்பார்க்காம வந்தபடியா தான் அம்மாவும் கதைக்கல. ஆனா அப்பா நல்ல ஜொலியா உண்மையிலே.
எப்பவும்
அச்ச சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட பிள்ளைகள், மருமக்கள் மேல அதே மாதிரி பேர பிள்ளைகள் சார்பாகவும் ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. இதே மாதிரி எப்பவும் நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும். இதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரு அழகான மேட் ஃபார் ஈச் அதர் கப்பல்ஸா இன்னும் எதிர்காலத்துல இன்னும் நிறைய டேஸ் நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நான் ஆண்டவனா பிரார்த்திச்சு கொள்றேன். நன்றி எனக்காக டைம் தந்ததுக்கு. கேக் கட் பண்ணுவோம் என்ன?
இன்னொரு நாள்.